அன்பால் நினைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோ வந்து பார்த்திங்களா PCOD உள்ளவருக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி சாப்பிட்டா எந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா க்யூர் ஆகுங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் சொல்கிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட சொல்கிறது நிறைய ஹாஸ்பிட்டலாக வந்து பார்த்திங்கன்னா போயிருக்காங்க, பார்க்காத ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. அத்தனை ட்ரீட்மெண்ட்டும் பார்த்துட்டோம், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு என்ன க்யூர் ஆகலை அந்த மாதிரி தான் வந்து இப்போ சொல்கிறீங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்காக ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம சொல்லக்கூடியது ஒரு 2 மாதம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணிங்களாவே அடுத்து 3வது மாதம் வந்து பார்த்திங்கன்னா நீங்களாவே ஃபீல் பண்ணுவீங்க. நீர்க்கட்டி குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா நீங்களாவே ஃபீல் பண்ணுவீங்க. அப்படி அப்படியே பண்ணிங்களா ஒரு 6 மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நீர்க்கட்டி வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சிடும். இந்த நீர்க்கட்டிக்கு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு மருந்துமே இது வரைக்கும் கண்டுபிடிக்க கிடையாது. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. மருந்து இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலாக போனீங்கனாலும் வேஸ்ட்டு தான். நீங்கள் அங்கே ட்ரீட்மெண்ட் எடுப்பீங்க, ஆனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா உணவு பார்த்தீங்கன்னா அதுக்கு எகென்ஸ்டாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடுவீங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நீர்க்கட்டி வரதான் ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா நீர்க்கட்டிக்கு எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் எடுக்க தேவையில்ல. இந்த வீடியோவை பாருங்கள், நான் சொல்கிறத வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள். இந்த நீர்க்கட்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போ தற்போது தான் வந்துகிட்டு இருக்குது. ஆனால் அந்த காலத்துலலாம் வரல. ஏன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நடந்துகிட்டு இருக்கிறோம். இந்த நீர்க்கட்டினால் வந்து பார்த்திங்கன்னா பல வருடங்களாகியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கலாம். அந்த குழந்தை எதனால் இல்லைன்னா இந்த நீர்க்கட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா கருமுட்டை அழுத்திக்கிட்டு அந்த கருமுட்டை வளர்ச்சி இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா போட்டு அழுத்திக்கும். அப்போ அழுத்தும் போது கருமுட்டை வளர்ச்சி ஆகலைன்னா வெடிக்காது. வெடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிலே ஆகும். அப்போ டிலே ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பீரியட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லேட் ஆகும், டிலே ஆகும். ஒரு சில டைமில் 2 மாதம் 3 மாதம் 6 மாதம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கருமுட்டை வளர்ச்சி இல்லாமல் PCOD வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருந்துச்சுன்னா, நீர்க்கட்டி அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு 6 மாதம் அளவில் கூட போயிடும். அப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நீர்க்கட்டி தான் நம்ம ஃபஸ்ட்டு குறைக்கணும். அந்த நீர்க்கட்டி குறைக்கணும்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஹார்மோன் வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் பண்ணணும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உணவு கடைப்பிடிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா நீர்க்கட்டி குறைஞ்சிச்சின்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கருமுட்டை வெடித்து வெளியே வரும். அந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒன்றா இருக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை உருவாகும். இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய tips with health care channel வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா தொடர்ந்து இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல தகவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரும். வாங்க நம்ம வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி உணவு சாப்பிட்ணும் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கலாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட வேண்டிய உணவு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இளநீர் சாப்பிட்லாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பழ வகை சாப்பிட்லாம். இனிப்பு சேர்க்காம சாப்பிட்ணும். இனிப்பு சேர்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ரத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுகர் அளவு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகிரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஹார்மோன் வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் ஆகாமல் போயிடும். அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சுண்டல் சாப்பிட்லாம். முட்டை வந்து பார்த்திங்கன்னா முட்டை டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முட்டையாவது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டே வரலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா விட்டமின் எல்லாமே நிறையா இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. அதே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இளம் வயதாக இருக்குன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தினமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முட்டை எடுத்துக்கலாம். மற்றவங்க கொஞ்சம் வயசானவங்களாக இருந்தால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா 2 முட்டை எடுத்துக்கலாம். அதோட வெள்ளைக்கரு அல்லது வாரத்துக்கு 4 நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா முழு முட்டையும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கொள்ளணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு 3 நாள் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் எடுத்துக்கலாம். சிக்கன் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மீன் 200 கிராமாவது வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்துக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிக்கன் எடுக்கிறதுனால பல பிரச்சனை கூட வரலாம். அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மீன் எடுத்துங்க. இந்த மீன் சாப்பிடுவதனால ஒமேகா 3ங்கிற சத்து வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இது ஹார்மோன் வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணுது. அதனால் நீங்கள் சிக்கன் சாப்பிட்லனாலும் போதும், நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் புடலங்காய் சாப்பிட்லாம், பீக்கங்காய், அதேமாதிரி பரங்கிக்காய் சாப்பிட்லாம், சுரக்காய், தேங்காய், வாழைக்காய், கேரட்டு, பீட்ரூட் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நாம் வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் நம்ம சாப்பிட்ற உணவு தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலது மட்டும் நம்ம அவாய்ட் பண்ணவே போதும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாதாம் பருப்பு, அக்ரூட்டு, பேரிச்சம்பழம் போன்ற உலர் பழம் ட்ரை ஆக்கக்கூடிய பழத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சாப்பிட்லான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு 3 நாள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிறிய கப்பில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மாதுளம்பழம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாரத்துக்கு 3 முறை எடுத்துக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முளைக்கட்டிய பயிறு, பருப்பு வகைகள், கடலை வகைகள் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்லான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து ப்ரக்கோலி, முட்டைக்கோசு, காலிஃப்ளவர், காளான், பீன்ஸு, தக்காளி, வெண்டைக்காய், பூசணி, வாழைப்பூ, வாழைத்தண்டு, கோவக்காய் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கீரை வகை எல்லாமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்லான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அரிசி வகை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கைக்குத்தல் அரிசி, பழுப்பு அரிசி, அதே மாதிரி ஸ்டீல் கட்டு ஓட்ஸு, அதே மாதிரி கம்பு, கேழ்வரகு, திணை, சாமை, குதிரைவாலி, வரகு போன்ற சிறுதானியம், கோதுமை மற்றும் பார்லி இங்கே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்லாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு இருந்தாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா பிசிஓடுங்கிற பிரச்சனையே இல்லாமல் இருந்துச்சு. இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பீஸா, பர்கர்னு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாறிட்டு அதனால் வந்து பார்த்திங்கன்னா PCOD வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சு. டெக்னாலஜி வளர வளர வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடல் நலமும் வந்து பார்த்திங்கன்னா அதோடு சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்துக்கிட்டே போகுதுன்னு நல்லா வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி கொழுப்பு நீக்கப்பட்ட பால் தயாரிக்கப்பட்ட பன்னீர் அதே மாதிரி வாரத்துக்கு 3 நாள் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்லான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீர் கொழுப்பு நீக்கப்பட்ட தயிர் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்லாம். பால் பொருள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நீங்கள் உங்களுடைய ஹார்மோன் வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா யூஸ் ஆகும். நீங்கள் இந்த பால் பொருளை தயாரிக்கக்கூடிய பேக்கரி ஐட்டமாக இருக்கட்டும், அதே மாதிரி ஐஸ்கிரீமு எல்லா வகையுமே பார்த்திங்கன்னா பாலில் தயாரிக்கிறத நீங்கள் அவாய்ட் பண்ணிங்களாவே உங்களுடைய ஹார்மோன் வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸாக இருக்கிறதுக்கு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி பப்பாளி, கொய்யா, ஆப்பிள், ஆரஞ்சு, கிர்னி, செர்ரி, ஸ்ட்ராபெரி இந்த பழம்லாம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்லாம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நம்மளுடைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எதை வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடக்கூடாது, இது எல்லாமே சாப்பிட வேண்டிய உணவு. ஆனால் மீதி வந்து பார்த்திங்கன்னா எது சாப்பிடக்கூடாது உணவுனா பால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சாப்பிடக்கூடாது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் டீ, காஃபி இந்த மாதிரி எடுப்பீங்க, அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிடணும்.
டீங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மறந்துடணும். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா லெமன் டீ, அதேமாதிரி துளசி டீ, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் டீ, இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில சாப்பிடக்கூடாத உணவுலாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அதெல்லாம் நான் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.